அதான் பயமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
வால்பாறை அருகே குடியிருப்பு பகுதியில் உலா வந்த யானைகளை வனப்பகுதிக்குள் அனுப்பி வைத்தனர் வனத்துறையினர்.
ஓ, சரியானது என்ன? ஏழு ஏழு இது மேலே ஏற்ற விடக்கூடாது இல்லைண்ணா.
சத்தம் போடாதீங்க உதவி சார்.
கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார எஸ்டேட் பகுதிகளையொட்டி வனப்பகுதிகள் உள்ளன. இந்த வனப்பகுதிகளில் காட்டு யானைகள், காட்டெருமை, சிறுத்தை, கரடி உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. இந்த வனவிலங்குகள் அவ்வப்பொழுது உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனத்தை விட்டு வெளியேறி ஊருக்குள் நுழைந்து வருகிறது. இந்நிலையில் வால்பாறை அருகே உள்ள முடிஸ் எஸ்டேட் பஜார் பகுதியில் பொதுமக்கள் வழக்கம் போல் தங்கள் பணிகளை மேற்கொண்டிருந்தனர். அப்போது வனத்தை விட்டு வெளியேறிய காட்டு யானைகள் முடிஸ் பஜார் பகுதியில் சிறிது நேரம் அந்த யானைகள் சுற்றித் திரிந்தது. உடனடியாக மானாம்பள்ளி வனச்சரகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த வனத்துறையினர் காட்டு யானைகளை வனப்பகுதிக்குள் அனுப்பி வைத்தனர்.
கிஷோரு, கிஷோரு, உங்க பசங்க எங்க இருந்தாங்க வச்சுக்க, கூப்பிட்டு சொல்லிரு.
இங்கிட்டு வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
உங்க பசங்க யாராச்சும் இருந்தா கூப்பிட்டு சொல்லு, யானை வந்துட்டு இருக்குன்னு.
முன்னாடி போகாதீங்க, முன்னாடி போகாதீங்க.
முன்னாடி போகாதீங்க, முன்னாடி போகாதீங்க, முன்னாடி.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். யானை வேற, பெரிய யானை வரட்டும், முன்னாடி போகாதீங்க.
வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.